காவிரி தென்கரை பாடல் பெற்ற சிவஸ்தலங்களின் வரிசையில் இருபத்தைந்தாவது தலமாக திருவலஞ்சுழி விளங்குகின்றது. இது மிகவும் பழமையான பெரிய கோயில். சுமார் இரண்டாயிரம் வருடங்களுக்கு மேல் பழமையானது. சுமார் ஏழரை ஏக்கர் நிலப்பரப்பில் ஐந்து பெரிய மண்டபங்களுடன் அமைந்திருக்கின்றது. இந்த தலத்தின் வரலாற்று பெயர்கள் சக்திவனம், திருநாவர்த்தம், தட்சிணாவர்த்தம். இது பஞ்ச குரோஷ ஸ்தலங்களில் ஒன்று. மற்றவை திருநல்லூர், பட்டீஸ்வரம், கீழப்பழையாறை மற்றும் ஏவூர். தட்சிணாயனத்தின் போது இந்த ஐந்து கோயில்களையும் ஒரே நாளில் வழிபடுவது மிகவும் புண்ணியமாக கருதப்படுகிறது. இங்குள்ள இறைவன் பெயர்கள் கபர்தீஸ்வரர், கற்பகநாதர், வலஞ்சுழிநாதர். இறைவியின் பெயர் பெரியநாயகி மற்றும் பிருகநாயகி என்று அழைக்கப்படுகின்றார்கள். இங்குள்ள தீர்த்தம் காவிரி, அரசலாறு, ஜடா தீர்த்தம். இங்கு வழிபட்டவர்கள் சம்பந்தர், அப்பர், சுந்தரர், நக்கீர தேவநாயனார், கபிலதேவ நாயனார், பரணதேவ நாயனார், சேக்கிழார், உமையம்மை, திருமால், இந்திரன், பிரம்மன், ஆதிசேஷன், ஏரண்ட முனிவர் ஆகியோர். தல விருட்சம் வில்வமரம். திருநாவுக்கரசர் மற்றும் சம்பந்தரால் பாடல் பெற்றது. கிழக்கு நோக்கி உள்ள ராஜகோபுரத்துடன் இந்த ஆலயம் விளங்குகின்றது. அம்பாள் பெரிய நாயகியின் சன்னதி இறைவன் சன்னதிக்கு வலதுபுறம் அமைந்திருக்கின்றது. எனவே இது ஒரு திருமண தலமாகும். இறைவனுக்கும் இறைவிக்கும் உள்ள தனித்தனி சன்னதிகள் போக அஷ்டபுஜ மகாகாளிக்கும் வெளிப்பிரகாரத்தில் பைரவருக்கும் தனித்தனி சன்னதிகள் உள்ளன. சனீஸ்வரருக்கும் இவ்வாலயத்தில் தனி சன்னதி உள்ளது. சிவன் மற்றும் பார்வதி சன்னதிகள் தவிர விநாயகர், முருகன், நடராஜர், சோமாஸ்கந்தர், மகாவிஷ்ணு, கஜலட்சுமி, தபஸ் நாச்சியார், பிரம்மலிங்கம், சூரியன், சந்திரன், விசாலாட்சியுடன் கூடிய விஸ்வநாதர், இரட்டை விநாயகர், துர்க்கை ஆகிய சன்னதிகள் சப்த மாதாக்களுடன் தாழ்வாரங்களில் காணலாம். கோஷ்டத்தில் நர்த்தன விநாயகர், நடராஜர், பிச்சாண்டவர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, அர்த்தநாரீஸ்வரர், துர்க்கை மற்றும் சண்டிகேஸ்வரர் சிலைகளை பார்க்கலாம். துர்வாச மகரிஷி இங்கு நடத்திய யாகத்தில் பல முனிவர்களும் தேவர்களும் கலந்து கொண்டதாக நம்பப்படுகின்றது. வந்தவர்கள் ஒவ்வொருவரும் இங்கு ஒரு சிவலிங்கத்தை நிறுவியிருந்தனர். இதுபோன்று சுமார் இருபத்தி ரெண்டு சிவலிங்கங்கள் பல்வேறு முனிவர்களின் பெயர்களில் வரிசையாக வைக்கப்பட்டுள்ளன. இந்த சிவலிங்கங்களை தவிர இன்னும் பல லிங்கங்கள் வரிசையாக வைக்கப்பட்டுள்ளன. இவை அனைத்தும் வெளிப்புற நடைபாதையில் காணப்படுகின்றது. மந்திரகிரி மலையை மத்தாகவும் வாசுகி என்ற பாம்பை கயிறாகவும் கொண்டு தேவர்களும் அசுரர்களும் இணைந்து பாற்கடலில் அமுதம் கடைந்தனர். வாசுகியானது மந்திரமலையின் பாரம் தாங்காமல் தனது கொடிய விஷத்தை பாற்கடலில் கக்கியது. அவ்வாறு கக்கப்பட்ட ஆலகால விஷத்தின் கொடுமை தாங்காது தேவர்களும் அசுரர்களும் ஈசனிடம் சென்று முறையிட்டனர். பாற்கடலை சென்றடைந்த பரமேஸ்வரன் ஆலகால விஷத்தை உட்கொண்டார். மேலும் ஈசன் அவர்களிடம், எந்த செயல் செய்யும் முன்பும் விநாயகரை வழிபட வேண்டும். நீங்கள் விநாயகப் பெருமானை வழிபட்டால் தடையின்றி அமுதம் கிடைக்கப் பெறுவீர்கள் என்று அருளினார்.
பரமேஸ்வரனின் ஆணைப்படி தங்கள் தவறை உணர்ந்த தேவர்கள் அந்த வேளையில் விநாயகரை ஆவாகனம் செய்ய வேறு ஏதும் இல்லாத நிலையில் பொங்கி வந்த கடல் நுரையை பிடித்து பிள்ளையாரை உருவாக்கி பூஜை செய்தனர். அதன்பின் விநாயகர் அருளால் எடுத்த காரியம் பூர்த்தி அடைந்து அமுதம் பெற்றார்கள். விநாயகர் பாற்கடலில் உள்ள அமுதமயமான கடல் நுரையினால் உருவானதால் ஸ்வேத விநாயகர், அதாவது வெள்ளை விநாயகர் என பெயர் பெற்றார். தேவர்களின் தலைவனான இந்திரன் வசம் இந்த விநாயகர் இருந்ததாக நம்பப்படுகின்றது. தேவேந்திரன் அகல்யால் ஏற்பட்ட சாபத்தை போக்கிக் கொள்ளும் பொருட்டு இந்த சுவாதி விநாயக விநாயகரை, அதாவது வெள்ளை விநாயகரை கையில் எடுத்துக்கொண்டு பூலோகத்தில் உள்ள சிவ தலங்களை தரிசனம் செய்துவிட்டு இந்த திரு இந்த திருத்தலத்திற்கு, அதாவது திருவலஞ்சுழிக்கு வந்தடைந்தார். திருவலஞ்சுழியை வந்தடைந்த இந்திரன் இந்த தலத்து ஈசனை வணங்க எண்ணினான். அப்பொழுது இந்திரன் கொண்டு வந்த வெள்ளை விநாயகரை இங்கு ஸ்தாபகம் செய்ய விரும்பிய சிவபெருமான் தானே ஒரு அந்தண சிறுவனாக உருவம் எடுத்து வந்தார். இந்திரன் தன்னிடம் உள்ள அந்த பூ வெள்ளை விநாயகர் அடங்கிய பூஜை பெட்டியை அந்த அந்தண சிறுவனிடம் கொடுத்துவிட்டு ஈசனை வணங்குவதற்காக நீராட சென்றான். இந்திரன் நீராட சென்றதும் அந்தண சிறுவனாக வந்த சிவபெருமான் பெட்டகத்தை பலிபீடத்தின் முன் வைக்கின்றார். திரும்பி வந்த தேவேந்திரன் பலவாறு முயற்சி செய்தும் பெட்டகத்தை எடுக்க இயலவில்லை. விநாயகர் மூர்த்தியை பிரதிஷ்டை செய்ய திருவலஞ்சுழியே ஏற்ற இடம் என்று இங்கே பிரதிஷ்டை செய்து இந்திரன் ஒரு கோயிலும் கட்டினான். அந்த கோயிலில் இன்றும் இந்திரன் பூஜித்த அந்த விநாயகர் மூர்த்தி அருள் பாலிக்கின்றார். இன்றும் ஒவ்வொரு விநாயகர் சதுர்த்தி அன்றும் தேவேந்திரன் வந்து விநாயகரை வழிபட்டு செல்வதாக ஐதீகம். கடல் நுரையினால் உருவாக்கப்பட்டதால் மற்ற ஆலயங்களில் உள்ள நடப்பது போன்று அபிஷேகம் இந்த விநாயகருக்கு இல்லை. சுமார் பத்து அங்குல உயரமே உள்ள இந்த வெள்ளை பிள்ளையாருக்கு புனுகு சட்டம் மட்டுமே சாத்துவார்கள். மேலும் பச்சை கற்பூரத்தை குறிப்பிட்ட பக்குவத்தில் அரைத்து அதை அந்த விநாயகரின் திருமேனியை தொடாமல் அவர் மேல் மெல்ல தூவி விடுவார் அர்ச்சகர். அதனால் இந்த விநாயகர் தீண்டா திருமேனி ஆவார். விநாயகரின் துதிக்கை வலப்பக்கம் சுழித்துள்ளதால் திருவலஞ்சுழி என இத்தலம் பெயர் பெற்றதென்றும் கூறுவார்கள். குடகுமலை உச்சியில் அகத்தியர் கமண்டலத்தில் அடைப்பட்ட காவிரியை காக உருவில் வந்த விநாயகப் பெருமான் கவிழ்த்து மகா கணபதியின் கருணையினால் கமண்டலத்திலிருந்து வெளிப்பட்ட காவிரி அன்னை சோழ நாட்டை நோக்கி வந்தாள். செய்தி அறிந்த சோழ மன்னன் ஹரித்வாஜன் தனது பரிவாரங்களுடன் சென்று காவிரி அன்னையை வழிபட்டு எதிர்கொண்டு அழைத்து வந்தான். சக்திவனம் எனப்படும் இந்த தலத்திற்கு வரும்போது இங்குள்ள சிவனை காவிரி அன்னை வலம் வந்து வழிபட்டு ஈசான்ய பாகத்தில் உள்ள பிலத்துவாரத்தின் வழியாக வலம் சுழித்த வண்ணம் உள் புகுந்தாள்.
பிலாத்துவாரம் என்பது ஒரு முறை ஆதிசேஷன் சிவபெருமானை வணங்குவதற்காக ஒரு சிவராத்திரி நாளில் பாதாள லோகத்திலிருந்து வெளியே வந்தார். ஆதிசேஷன் வெளியே வந்த இடத்தில் ஒரு பெரிய ஓட்டை, அதுதான் பிலாத்துவாரம் உருவானது. இந்த சிவன் கோயிலை அந்த சமயத்தில் வலம் வந்து காவிரி ஆறு பாய்ந்து கொண்டிருந்தது. ஆதிசேஷன் உருவாக்கிய துவாரத்தில் காவிரி ஆறு நுழைந்து பாதாள உலகத்திற்கு சென்றுவிட்டது. மேலெழும்பி பூமிக்கு வரவில்லை. இதை கண்ட மன்னன் பல முயற்சிகள் செய்தும் பிலாத்துவாரம் அடைபடாமல் போனது. அருகிலுள்ள கொத்தையூர் என்ற தலத்தில் தவம் செய்து கொண்டிருந்த ஹேரண்ட மகரிஷியிடம் சென்று முறையிட்டான். ஹேரண்ட மகரிஷியும் திருவலஞ்சுழி வந்து இறைவனை வேண்டி நின்றார். அப்பொழுது அசரீரியாக சிவன் தோன்றி சடையுடன் கூடிய முனிவரோ அல்லது முடியுடன் கூடிய மன்னரோ இந்த பிலாத்துவாரத்தினுள் புகுந்தாலொழிய காவிரி அடைபடாது என்று கூறினார். மக்கள் நலன் கருதி மன்னர் அந்த குழிக்குள் தானே இறங்க முடிவு செய்தார். இதை கேட்ட ஏரண்ட முனிவர் நாட்டுக்காக தியாகம் செய்ய முன்வந்தார். ஹேரண்ட முனிவர் அந்த பிலாத்துவாரத்தில் இறங்கி தன்னை பலி கொடுக்கவும் பள்ளம் மூடிக்கொள்ள காவிரி வெளிப்பட்டாள். நதி மீண்டும் பூமிக்கு வந்த இடம் மேல காவிரி என்று அழைக்கப்படுகின்றது. கும்பகோணத்திற்கு அருகில் உள்ளது. இந்த தலத்தில் அவர் ஹேரண்ட முனிவர் பாதாள லோகத்திற்குள் நுழைந்தாலும் திருவலம்புரத்தில், அதாவது மேலப்பெரும்பள்ளத்தில் மீண்டும் பூமிக்கு வந்ததாக நம்பப்படுகிறது.
மேலும் இந்த தலத்தோட தொடர்புடைய ஒரு புராண கதையும் சொல்லப்படுது. இந்த தலத்தில் யாயாவரர் அப்படின்ற முனிவர் வந்து வசிச்சிட்ருக்காரு. அவருக்கு நிறைய ஆண் குழந்தைகள் இருக்குது, ஆனால் பெண் குழந்தை இல்லை. அதனால் யாயாவரர் இந்த தலத்து பார்வதி பரமேஸ்வரனை த நோக்கி தவம் செஞ்சு தனக்கு வந்து ஒரு பெண் குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தவத்தில் ஈடுபடுறார்.
யாயாவரர் மேற்கொண்ட தவத்தால் பார்வதியும் பரமேஸ்வரனும் அவர் முன்னால் தோன்றாங்க. அவரோட விருப்பப்படியே அம்பாளே பெண் குழந்தையாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வரமும் கொடுக்குறாங்க.
ஈசனுடைய வரத்தின்படியே யாயாவரர் ம வேதவதி தம்பதிக்கு அழகான பெண் குழந்தை பிறக்குது. அந்த பெண் குழந்தைக்கு பிரகதாம்பாள் அப்படின்னு பேர் வச்சு பாராட்டி சீராட்டி வளர்த்துட்டு வராங்க. பிரகதாம்பாள் வளர்ந்து பருவ வயதை அடைந்ததும் வில்வ வனத்தில் மணலால் ஒரு லிங்கம் செஞ்சு அந்த ஈசனையே தான் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு வேண்டி அவங்க பூஜை பண்ணுறாங்க. ஜடா தீர்த்த அபிஷேகத்தில் மணல் லிங்கம் கரையாது இருப்பதற்காக பிரகதாம்பாள் மணல் லிங்கத்தை ஆலிங்கனம் செய்தால் அதனால் மணல் லிங்க திருமேனி திடலிங்க மேனியாக மாறியது. பிரகதாம்பாள் விரும்பியபடியே அவளை மணம் முடிப்பதற்காக யயாவரர் மற்றும் வேதவதி தம்பதியிடம் மணம் பேசி முடிப்பதற்கு அகத்தியர் மற்றும் லோபாமுத்திரை தம்பதியரை சிவபெருமான் அனுப்பி வைத்தார். யயாவரும் திருமணத்துக்கு சம்மதித்து பிரகதாம்பாள் சடைமுடிநாதர் திருமணம் இனிதே நடந்தேறுகின்றது.
திருமண கோலத்துடன் வலப்பக்கம் அம்பாள், அதாவது பிரகதாம்பாள் என்று அழைக்கப்படும் பெரியநாயகியின் சன்னதி இறைவன் சன்னதிக்கு வலதுபுறம் தற்போது அமைந்துள்ளது. இத்தகைய அமைப்புள்ள தலங்கள் திருமண தலங்கள் என்று அழைக்கப்படுகின்றது. அந்த வகையில் இந்த தலம் ஒரு திருமண பிரார்த்தனை தலமாக கருதப்படுகின்றது. திருமண தடை நீங்குவதற்கு இங்கு பிரார்த்தனை செய்யப்படுகின்றது.
இங்குள்ள மதில் சுவர் மிக பழமையானதும் மிக உயரமானதாகவும் இருக்கின்றது. கோவில் புனரமைக்கும் பணி நடைபெற்று வருவதால் அங்கங்கே சிதறி கிடந்த கற்களை எடுத்து அடுக்கியுள்ளார்கள். பயன்படுத்திய கற்களை பார்த்தாலே கோவிலின் பழமை நமக்கு விளங்கும்.
மகாவிஷ்ணுவின் நேத்திர கமலங்களிலிருந்து தோன்றிய இந்திராதேவி எனப்படும் கமலா அம்மாளையும், பிரம்மாவின் வாக்கிலிருந்து தோன்றிய புத்தி தேவி எனப்படும் வாணியையும் திருவலஞ்சுழிநாதர் கோவிலில் வைத்து சுவேத விநாயகர் திருமணம் செய்து கொண்டார். எனவே திருமண தடை நீங்கவும், குழந்தை பாக்கியம் கிடைக்கவும், முன்ஜென்ம பாவங்கள் விலகவும் ஸ்வேத விநாயகப் பெருமானை வழிபட்டு வர எண்ணிய காரியங்கள் அனைத்தும் ஈடேறும் என்பதும் நம்பிக்கையாக இருக்கின்றது. நாங்கள் கோவிலுக்கு சென்றபோது பக்தர்களின் வருகை மிக குறைவாகவே இருந்தது. தனியாக கோயிலை சுற்றி பார்ப்பதற்கே சற்று அச்சப்படும் அளவுக்கு இருந்தது. எனவே புதிதாக கோயில்களை நிர்மாணிப்பதை தவிர்த்து இது போன்ற பழமையான நம் முன்னோர்கள் நமக்கு விட்டு சென்ற கலை பொக்கிஷங்களை பேணி பாதுகாத்து இறைவனருள் பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.